வாங்க காஞ்சிபுரம் கோவிலை பார்க்கலாம். காஞ்சிபுரம் வந்து கோவில்களின் நகரம் சொல்கிறாங்க. சிறப்பு தரிசனத்தோடு பார்க்கலாம். 9 கோவிலை ஒரு பார்வை பார்க்கலாம் வாங்க. அருள்மிகு உலகானந்த பெருமாள் திருக்கோவில். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அங்கே போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வரதராஜ பெருமாள் கோவில். இங்கே தான் வந்து அத்தி வரதர் இருந்தார் என்று கூறப்படுகிறது. இது வந்து வைகுண்ட பெருமாள் கோவில். இங்கே சிற்பக்கலையெல்லாம் சூப்பராக இருக்கும், வந்து பாருவாங்க. நல்லா கட்டிடக்கலையெல்லாம் சூப்பராக இருக்கும். பல்லவர்களில் கட்டினதுன்னு சொல்கிறாங்க. அருள்மிகு குமரக்கோட்டம் திருக்கோவில். இங்கே தாங்க முருகர் கோவில். முருகர் கோவில் மண்டபம், சிறு மண்டபம் எல்லாம் வந்து பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில். இதாங்க ஃபேமஸான கோவில், காஞ்சி காமாட்சி திருக்கோலம். இங்கே ஃபேமஸான திருக்கோவில் இது. அப்புறம் பார்த்திங்கன்னா கைலாசநாதர் திருக்கோவில். இங்கே பார்த்திங்கன்னா பல சிற்பங்கள் இருக்கிறது. அங்கே சிற்பக்கலைகள் சிறந்த கோவில் இது. இங்கே தான் வந்து கட்டிடக்கலையின் அழகுன்னு சொல்லுவாங்க. சிற்பக்கலைங்கள்லாம் செதுக்கி வச்சுருக்காங்க சூப்பராக. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏகாம்பரநாதர் திருக்கோவில். இது வந்து ஈஸ்வரர் கோவில். இங்கே வந்து கோவில் திருக்கோலம் பாருங்கள். இது வந்து இந்த தரிசனம் சூப்பராக இருக்கும். கச்சபேசனார் திருக்கோவில். இது வரும் ஈஸ்வரன் திருக்கோவில் தான். இதுவும் திருக்குளம் இங்கே சிறப்பாக நடைபெறும் இங்கே திருவிழாலாம். இங்கே வந்து பார்த்தா நல்லாயிருக்கும். கடைசி பார்த்திங்கன்னா அருள்மிகு சித்திரகுப்தர் கோவில். இங்கே பார்த்திங்கன்னா இங்கே வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் இருக்குது. கோவில் கோபுரம் அழகாக இருக்கும், வந்து பாருங்கள். காஞ்சிபுரம் முக்க பார்க்க வேண்டிய கோவில். நன்றி, நன்றி மக்களே.